ஒரு ஷோ இவ்வளவு ரசிகர்களையும் இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்களையும் மக்களுக்கு பரப்புவதன் மூலமா ஒரு ஷோ இந்த அளவுக்கு ரீச் ஆகி இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியாத விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இப்போ இந்த ஷோவை பத்தி ரொம்பவுமே கேவலமா பேசக்கூடிய அளவுல நெகட்டிவான கமெண்ட்ஸ் பரவிட்டு வருது அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோல நாம இப்போ பார்க்க போறது சிடபிள்யூசி ஃபைவ் பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல போடுற வீடியோஸை பார்க்கறதோட மட்டும் இல்லாம மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்க சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு இருக்கிற cook with comali நிகழ்ச்சி மே மாசம் அஞ்சாம் தேதிக்கான எபிசோட் ப்ரோமோ வெளியாகியிருக்கு. இது குறித்து தான் இணையத்துல அதிக அளவுல விமர்சிக்கப்பட்டு வருது. ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். cook with comali அஞ்சாவது சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடியே பெரிய அளவு விமர்சனங்களை சந்திச்சுட்டு இருக்கு. இந்த இந்த சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடியே நடுவராக இருந்த வெங்கடேஷ் பட் அவர்கள் திடீர்னு விலகி இருக்காரு. அதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியோட தயாரிப்பாளர், இயக்குனர் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து விலகிட்டு வந்த நிலையில இந்த சீசன் ஒளிபரப்பாகுமா இல்லையா அப்படின்ற எதிர்பார்ப்புல ரசிகர்கள் இருந்தாங்க. அதற்கப்புறம் செஃப் தாமுவோட சேர்ந்து மாதம்பட்டி ரங்கராஜன் புதிய நடுவராக கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி ப்ரோமோ பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியில இந்த நிகழ்ச்சி தொடங்கி இதன்படியா நிகழ்ச்சி நிலையில ரெண்டாவது வார நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. அதுல கடல் உணவுகள் டாஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல போட்டியாளர்கள் எல்லாரும் மீனை வச்சு சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த வாரத்துல கோமாளிகளுக்கு எயிட்டிஸ் திரைப்படம் நடிகர் நடிகைகளோட கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படியா கோமாளியா இருக்கிற ஹன்சிதா முதல் மரியாதை திரைப்படத்துல ராதாவோட கெட்டப்போட வந்திருக்காங்க. அது போல புகழ் அவர்களும் சட்டை போடாமல் தான் நடிக்கிற படத்தோட பேர் மற்றும் புலி படத்தை முதுகுல வரைஞ்சு வச்சிருந்தாரு. அதோட ஹன்சிதா மற்றும் புகழ் ரெண்டு பேரும் doyet பாடியிருக்காங்க. அதை பார்த்து இணையத்துல அதிகப்படியான ரசிகர்கள் திட்டி தீர்த்துட்டு வராங்க. cook with comali நிகழ்ச்சி தான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் பார்க்குற ஒரே ஷோவா இருந்துட்டு இருக்கு. இந்த ஷோ தான் ரசிகர்களோட சோகத்தை போக்குற நிகழ்ச்சியா இருந்து வருது. ஆனா இந்த நிகழ்ச்சியில இவங்க போட்டுட்டு இருக்கிற ட்ரெஸ் மற்றும் கொடுக்கிற எக்ஸ்பிரஷன் பார்க்கும்போது குழந்தைகளோட பார்க்குற வகையில இருக்கிறது இல்ல, இது பிட்டு படம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் கலாச்சிட்டு வராங்க. இன்னும் ஒரு சிலர் ஏற்கனவே நடிகை ஹன்சிதா செல்லம்மா சீரியல்ல நடிக்கும் போதே சீரியல் நடிகர் அர்ணவோட சேர்ந்து நெருக்கமா இருக்கிறதுனால அர்ணவ் மற்றும் அவருடைய மனைவி திவ்யா ஸ்ரீதர்க்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு கடந்த வருடத்துல பெரிய அளவுல பூகம்பமா வெடிச்சிருக்கு.
இந்த நிலையில ஹன்சிதா இப்போ cook with comali நிகழ்ச்சியிலும் சக போட்டியாளர்களோடு பேசுறத வச்சு இணையத்துல பல பேர் திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. cook with comali show அனைத்து தரப்பு மக்களுமே பார்க்கக்கூடிய ஒரு ஷோவா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்னால மொத்த ஷோக்குமே கெட்ட பேர் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கக்கூடும். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச கோமாளி யாரு அப்படின்றத கமெண்ட்ல.